Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லக்ன பாவத்தை பற்றி பேசிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் போன பதிவில் நம்ம ஒரு 1, 7, 4, 10ஆம் பாவங்களோட தன்மையை ஏஆர் ரஹ்மான் அவர்களை பற்றி பேசி பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம 2, 4, 10ஆம் பாவங்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத திரு சச்சின் தெண்டுல்கர் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திரு சச்சின் அவர்கள் சின்ன வயசுலேயே விளையாட வந்துட்டார் இல்லைங்களா? தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்கள் பக்கம் அவர் விளையாடிக்கிட்டே இருந்தார். விளையாடி நல்லா சம்பாதிச்சார். மிகப்பெரிய புகழும் நிறைய பட்டங்களும் அவருக்கு வந்து எம்பி சீட் கூட கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு பாரத ரத்னா, அர்ஜுன் அவார்ட்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய பட்டங்களும் புகழும் வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. அது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் பாவம் உச்சத்தன்மையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மிக ஒரு இன்னும் 10 ஜென்ரேஷனுக்கு வேண்டிய பணத்தை அவர் நல்லா சம்பாரித்து வச்சுருக்காரு. அதே போல் நார்மலான ஃபேமிலியிலேருந்து வந்த பையன் இவ்வளோ சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் உச்சத்தன்மையோடு இருந்தால் தான் முடியும். அதே போல் நாலாம் பாவம் அப்படிங்கிறது மிக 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 சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு. அதனால தான் ஒரு வேலையை செஞ்ச வேலையவே திரும்பவும் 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 செஞ்சு அதில் நல்லா ப்ராக்டிஸ் ஆகி அதாவது சச்சின் வந்து நின்னார் அப்படின்னாலே ஆப்போசிட்டில் பந்து வீச வர்றவங்களுக்கு பயமாக இருக்கும். ஐயோ எப்படி வீசினா இவர் எப்படி அடிப்பாரோ, அவங்க எங்கே இந்தியாவை ஜெயிச்சு கொடுத்துருவாரோ, நம்ம மேலே தப்பு வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்து தான் பாலே போடுவாங்களாம். அந்த மாதிரி சச்சின் எதிர்க்க நிற்கிறதுக்கே பால் போடுறதுக்கே எல்லோரும் பயந்துக்குவாங்க. அப்படின்னா அதுக்கு காரணம் அவரோட ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ் பண்ணி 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 பயங்கர எக்ஸ்பர்ட்டாக இருந்தாருங்க. அதாவது மாஸ்டர்னு சொல்லுவாங்க அவரை. அவர் வந்து நிறையா பேர்த்த விட யங் வயசில் சின்னதாக இருக்கப்பவே அவர் மாஸ்டர் அப்படிங்கிற அந்த பேரை வாங்கிட்டார். அவ்வளோ வந்து அற்புதமாக இந்தியாவுக்காக விளையாடி கொடுத்து இவ்வளோ பட்டங்களையும் அவர் வாங்கினதுக்கப்புறமும் பணம் நிறையா சம்பாரித்ததுக்கப்புறமும் அவர் மேலே வந்து ஒரு சின்ன இது வந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நான் சொல்கிறேன், லக்ன பாவம் வந்து அவருக்கு புறமாக இருக்குது. 2, 4, 10ஆம் பாவங்கள் தான் அவருக்கு நல்லா செயல்படுது. அதாவது 1, 7 இல்லை 5 11 அந்த மாதிரி பாவங்கள் வந்து நல்லா செயல்படாததுனால தான் அவருக்கு இந்த பேர் வந்திருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம இம்ரான் கான் பாகிஸ்தான் கிரிக்கெட்டர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினார். 100 கோடிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து அங்கே பாகிஸ்தானில் கட்டி நிறையா ஏழை மக்களுக்கு அவர் அதை அர்ப்பணித்தார். அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சச்சின் வந்து 100 கோடிக்கு ஒரு வீடு கட்டினார். அவருக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டினார். அப்போது நிறையா பத்திரிகைகள்லையும் நிறையா தன்னார்வலர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பாகிஸ்தானில் பாருங்கள், அவர் வந்து கிரிக்கெட்டில் ஆடி சம்பாதிச்ச பணத்தில் மக்களுக்கு 100 கோடி கொடுக்குறாரு. ஆனால் சச்சின் அவர்கள் வந்து சுயமாக தனக்கு மட்டுமே ஒரு வீடு 100 கோடி கொடுத்து கட்டுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அது அவரோட இஷ்டங்க. அவர் வந்து சம்பாதிச்சதுக்காக ஊருக்கெல்லாம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன பேர் அந்த மாதிரி வந்துருச்சு. அவர் வந்து ஈகை குணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, சச்சின் வந்து மக்களுக்கு இது பண்ணார் அது பண்ணார் அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவில் விஷயங்கள்லாம் வெளியே வரல. ஆனால் அவர் வந்து வீடு கட்டினார், நல்லா இருக்கார், அந்த அவருக்கு அளவுக்கு அவர் நல்லா இருக்கார் அப்படிங்கிறது தான் வரும். அவர் எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் மிக பெருசாக நல்லதும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னா, லக்ன பாவம் வந்து அகத்தன்மையோட இல்லை அப்படிங்கிறது தான். பணப்பரல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அவருக்கு நல்லா இருக்குது. ஆனால் ஒரு தொண்டு செய்கிற அளவுக்கு அவர் வந்து அந்த மனப்பான்மை அவருக்கு இல்லை. அப்படிங்கிறப்போ லக்ன பாவம் வல்லத்தன்மையோட நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் வச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்க்கலாம். அதாவது நிறைய அரசியல்வாதி ஜாதகங்கள், நிறைய பிளேயர்ஸு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்ல நிலையில் அந்த பாவம் இருக்கும், லக்ன பாவம். அதனால தான் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியும். ஆனால் அந்த சம்பாதிச்ச பணத்திலிருந்து இப்போது இந்த மழை வெள்ளம் வந்துச்சு இல்லைங்களா சென்னையில், அப்போ கூட எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிற அரசியல்வாதிகள் யாருமே எதுவுமே செய்யலையே அப்படிங்கிறது தானே மக்கள்கிட்ட இருந்து வந்த கருத்தாக இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய சம்பாதிக்கிறவங்களுக்கு அந்த தொண்டு செய்யணும் அப்படிங்கிற அந்த குணம் லக்னத்தில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி லக்னம் அப்படி நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்க அதெல்லாம் செய்வாங்களோ தவிர, அந்த மாதிரி லக்னம் இல்லாமல் புறம் சார்ந்த லக்ன பாவங்கள் இருந்துருச்சு அப்படின்னா அவங்கனால ஒரு பைசா கூட அனாவசியமாக எடுத்து செலவு பண்ணவே முடியாது. வர்றதையெல்லாம் வாங்கி வாங்கி பத்திரப்படுத்திக்குவாங்களோ தவிர அவங்களால திருப்பி ஒரு பாவமே இவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களால திருப்பி செய்யவே முடியாது. என்ன ஒரு பேருக்காக, அதாவது இவங்க இப்படி செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பேர் வரட்டும் அப்படிங்கிறக்காக ரொம்ப கொஞ்சமாக ஏதாவது செய்வாங்களோ தவிர முழு மனசோட அவங்களால அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது முடியவே முடியாத காரியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லக்ன பாவத்தை பற்றின விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இன்னும் இந்த லக்ன பாவத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. அதை பற்றியெல்லாம் அடுத்த பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.